அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் கன்னி ராசியில இப்ப இருக்கார். இந்த கன்னில இருந்து துலாத்துக்கு ஐப்பசி மாசம் 16ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு சொல்ல போனோம்னா அக்டோபர் 2ஆம் தேதி, சாரி நவம்பர் 2ஆம் தேதி இந்த காலகட்டத்துல சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி நிலைக்கு மாறுறார். இப்படி மாறும் போதுல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்னா, IT sector சம்பந்தப்பட்ட துறையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் தான் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கொடுக்குறாரு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆடம்பர விடுதின்னு சொல்லப்பட்ட ஏசி ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி பொதுவா ஏசி இருக்கிற இடம் பூராவே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட இடம் தான். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடா அனைத்துமே சுக்கிரன் சம்பந்தப்பட்டதுதான். அலங்கார பொருள், அலங்கார பொருள்னா என்ன, நகை சம்பந்தப்பட்டது, போய் பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி துணியின் சம்பந்தப்பட்டதுலையும் பட்டு துணிகள், பட்டு துணிகளுக்கு இந்த காலகட்டத்துல மதிப்பு அதிகமாகும். தீபாவளி முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன மதிப்பு அதிகமாகும் அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒண்ணு அந்த ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு ஆதாயகரமான கவர்மெண்ட் ஒருவேளை திடீர்னு GST குறைக்கலாம், டாக்ஸ் ரிலேட்டடா எல்லாமே கம்மி பண்ணலாம். அதே மாதிரி கோல்டு சம்பந்தப்பட்ட அமைப்புல, கோல்டுனா தங்கத்துக்கு இல்ல நகைக்கு, நகையா இருக்கும் பாத்தீங்களா, தங்கத்திலிருந்து நகையா மாற்றப்படுது மாதிரி அதுல ஏதாவது GST சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம், இல்லாட்டி டாக்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம். விலை குறையும்னு சொல்லல, தங்கம் விலை குறையும் சொல்லல, ஆனா அந்த வரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அரசாங்கம் குறைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் இல்லாம சூரியனும் சுக்கிரனும் சேருவாங்கல்ல, சுக்கிரன் அப்ப சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அப்ப நீச்சபங்க ராஜயோகம் அடையும் போதுல இந்த நகை மதிப்பீட்டால அரசாங்கத்துக்கு நகையோட தரத்தை கொஞ்சம், நகையோட மதிப்பை கொஞ்சம் குறைக்கிறனாலயோ இல்ல நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ அரசாங்கத்துக்கு ஏதாவது மதிப்பா கௌரவமா உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய பக்கம் ஐடி செக்டார்ல ஏதோ ஒரு வேலை இல்லாத நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி நியூஸ் வந்தாலும் சுக்கிரன் நீச்சமாகிற காலகட்டம் வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16 வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16க்கு அப்புறம் சுக்கிரன் ஆட்சி நிலை, வேலை ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் வர்ற மாதிரி சூழ்நிலை அமைப்புகள் ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். ஐடி செக்டாருக்கு ஐப்பசி 16க்கு பின் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வர்த்தக ரீதியா நிறைய பேர் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா இந்த கடல் கடந்து வர்த்தகம் பண்றவங்க பாத்தீங்களா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதிகப்படியான முதலீடு போட்டு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மாத்திக்காதீங்க. அதே மாதிரி பெட்ரோல் பங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களால அரசாங்கத்துக்கு முதலீடு இழப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்ல அரசாங்கத்துக்கு கேட்ட அப்ப என்ன, பெட்ரோல் திடீர்னு விலை ஒரு ஏறலாம், நினைச்சு பார்க்காம இப்ப தங்கம் எப்படி ஏறுனுச்சு அந்த மாதிரி பெட்ரோலும் காசு கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. இது நம்ம பாத்துக்க முடியாது, கவர்மெண்ட் செக்டர் எடுக்கிற முடிவுகள் தான். ஸோ இப்படி இருக்கும் போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் வர்றார். ஸோ இது உங்களுக்கு வந்து பிளஸ். அதுவும் ஐப்பசி 16ங்கும் போதுல ஐப்பசி மாசம் சூரியன் துலாத்துல இருப்பாரு நமக்கு தெரியும். அந்த துலாத்துல இருக்கிற நீச்ச சுக்கிரன் சூரியனை சுக்கிரன் சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகம் அடைய போறார். அப்ப எதெல்லாம் கையை விட்டு போனுச்சு போக போகுது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ அதை அனைத்தையும் கைக்குள்ளே கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். இது எப்ப ஐப்பசி 16க்கு அப்புறம் அக்டோபர் 2க்கு அப்புறம் சுக்கிரன் பெயர்ச்சியான பின். சோ இந்த அமைப்பானது உங்களுக்கு உண்மையிலே ஒரு ஏற்றம் தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். குறிப்பா வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணப்படும். இன்னும் சொல்ல போனா இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா 5ஆம் இடம் தான் நீச்சமா இருக்கு, சூரியன் நீச்சமா இருக்கு. அப்ப பூர்வீக சொத்துல கூட பிறந்த சகோதரியை இந்நேரத்துக்கு கேஸ் போட்டிருக்கலாம். அந்த கேஸ்ல இருந்து இந்த காலகட்டத்துல அவங்களே பின்வாங்குவாங்க. எதுக்கு நம்ம அண்ணன்ட்ட இது பண்ணிக்கிட்டோம், எதுக்கு நம்ம தம்பிகிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படின்னு அவங்களே மனமும் வந்து பின்வாங்குற தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இது கொஞ்சம் பாதிக்கப்படும். ஏன்? சூரியன் நீச்சம் பெற்று சுக்கிரனோட செய்யறார். அப்ப அவர் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். அப்ப சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிற நீச்ச சூரியனோட சேர்ந்தா என்ன ஆகும்? அப்ப அதோட வீக் ஆகுமா? அப்ப மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஏதோ ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு, மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களால ஒரு பாதிப்பு. ஒண்ணு மனைவி சொல்ல லோன் போட்டு வாங்குறது, இல்ல மனைவியால் கோர்ட்டுக்கு போறது, இல்ல மனைவி வர்க்கத்தினரால் மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புல இருப்பாங்கல்ல அவங்களால நம்ம கோர்ட்டு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். சுக்கிரன் ஆட்சி பலத்துல தான் இருக்கார். ஆனா சூரியனோட சேரும் போது அந்த சுக்கிரன் அந்த பலத்தை இழந்துருவார், சூரியன் பலமாயிருவார் அப்படிங்கிறது தான் இங்க இயல்பான விஷயமே. சோ அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளால் நீங்கள் இந்த காலகட்டத்துல கடன் வாங்கணும். ஏன்னா சுக்கிரன் சூரியனோட சேரும் போதுல உங்களுக்கு அதிகாரம், ஆளுமை, கம்பீரம் எல்லாத்தையும் கொடுக்கணும். சோ அப்போ ஒரு சுப நிகழ்ச்சிகளை நீங்க முன்னிறுத்தி நடத்தி வைப்பதால், நீங்க உங்க தலைமையில போட்டுக்கிறதுனால உங்களுக்கு அந்த கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பாருங்க, சுக்கிரன் தான் பொருளாதார மதிப்பு தர கிரகமே. அந்த கிரகம் ஆட்சியாக இருக்கும் போதிலும் சூரியனோட நீச்ச சூரியனோட சேரும் போதுல பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த மாதிரி ஒரு விஷயத்தால நீங்க கடன்காரன் ஆவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ எதுல பொறுப்பேற்றுக்கணும், எதுல பொறுப்பேற்றுக்க கூடாது அப்படிங்கிறத பாருங்க. ஐடி செக்டர்ல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல சீனியர் எம்ப்ளாயியா இருக்கிறவங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். என்னன்னு சொல்ல போனா ஒர்க் வந்து பெர்மனண்ட்டுங்கிறதோட இப்ப ஒண்ணும் இல்ல, சீனியர் எம்ப்ளாயியா இருக்கவங்க ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜராவோ இல்ல பார்ட்னர் ரிலேட்டடா, இப்போ ஒண்ணும் இல்ல 4-5 பேர் சேர்ந்து பார்ட்னரா நம்ம ஏன் ஒரு IT company உருவாக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிப்பீங்க. அதை செயல்படுத்தலாம். ஆனா கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தான் உருவாகும். அதை கொஞ்சம் கவனமா படுத்துக்கோங்க. காரணம் என்ன, சுக்கிரன் நீச்ச சூரியனோட சேரும்போது தலைமைத்துவம், சொந்த தொழில் உருவாக்குவது, இது எல்லாத்தையும் கொடுப்பார். ஆனா சுக்கிரனை பாதிக்க வச்சுதான் இதெல்லாம் கொடுப்பாரு. கைக்கு வர பணத்தை இறுக்கி, வேணா ரெண்டாம் இடம் தான் கைக்கு வர பணம், அந்த ரெண்டாம் இடத்தை சுருக்கி உங்களுக்கு முதலாளித்துவத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை பணம் சம்பந்தப்பட்ட அமைகளை கடன் மாதிரி மாத்தி உங்களுக்கு முதன்மைத்துவம் கொடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். ஸோ இதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. முதன்மைத்துவம் வரணும்னா நம்ம ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண போறோம், ரிஸ்க் எடுக்காம வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. எடுத்த முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும் சுக்கிர பகவான். இந்த நீச்ச சூரியனோட சேர்ந்தாலுமே எடுத்த முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும், தைரியமா செயல்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சுமூகமா போகும், நல்லபடியா பேச்சுவார்த்தை வரும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த வாக்குவாதம் சண்டைகள்லாம் குறைஞ்சு அவங்களோட நல்லா பேச ஆரம்பிப்பீங்க, சிரிச்சு மகிழ்ச்சியா இருப்பீங்க. மனைவி கிட்ட மட்டும் கொஞ்சம் சிடு சிடு நடந்துக்குவீங்க. அது உங்களோட ஃபால்ட் இல்ல, சூரியனோட சுக்கிரன் சேர்றதுனால தந்தை மனைவி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லவரா மாறி மனைவி விஷயத்துல கொஞ்சம் பாதிக்கப்பட்டவரா இருப்பீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த குறையுமே இல்லை. உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு உள்ளவங்க, தோல்ல கோளாறு உள்ளவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. இவங்களுக்கு மட்டும். அதே மாதிரி மூச்சு திணறல் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த மூணு சம்பந்தப்பட்ட அமைப்பு தான் இந்த நேரத்துல உங்களுக்கு பாதிப்பா இருக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு, தோல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, மூச்சு திணறல் சம்பந்தப்பட்ட அமைப்பு. இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பு இருக்கும். அது மட்டும் அந்த ஜனனகால ஜாதகத்திலேயே அந்த பாதிப்பு இருக்கிறவங்க நீங்க அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்துல அது அதிகமாகும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாத்துக்கும் துணிஞ்சிருவீங்க. இன்னும் சொல்ல போனா திருமண வாழ்க்கை ஏன்டா இப்படி இருக்கு, எப்படி நம்ம சரி பண்ணி கொண்டு வர போறோம், நம்ம கணவரை எப்படி சரி பண்றது, மனைவியை எப்படி சரி பண்றது, அவங்களுக்கு கரெக்டா எதுவும் இல்லையே, நம்ம கரெக்டா கொண்டு போக மாட்டோமே அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தெல்லாம் தாண்டி இவன் இல்லாட்டி என்ன, இவன் இல்லாட்டி என்ன அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எகிரிடுவீங்க. ப்ரெஷர் எகிரிடும் உங்களுக்கு, நம்ம கத்த ஆரம்பிச்சிருவீங்க அப்படிங்கிறதையும் இதை சொல்லலாம். காரணம் என்ன, சூரியன் நீச்ச சூரியன் ராசியை பார்க்கும் போதிலே நம்ம அதிகாரம் பண்றதுனால நமக்கு டவுனு. இப்ப நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்ட சூரியன் பார்க்கிறாரு. சுக்கிரனால் நீச்சபங்கம் ஏற்படுத்தப்பட்ட சூரியன் வந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்படிங்கும் போது என்ன ஆகும், நீங்க செய்யறது எல்லாமே சரிங்கிற மாதிரி வரும். இன்னும் சொல்ல போனா நீங்க ஆடுறதுக்கு காரணமே உங்க லைஃப் பார்ட்னர் தான். உங்கள் கணவனோ இல்ல மனைவியோ அவங்க தான் உங்களை அதிகாரமா ஆட வைக்கிறதுக்கு சூழ்நிலையை உருவாக்க போறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இது தொழில்துறையில இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நண்பர்களால் திடீர்னு தூக்கி விடப்படுவாங்க. இவங்க தான் பெஸ்ட் எம்ப்ளாயி, இவங்களை நீங்க சஜஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்க நண்பர்களே தூக்கி விடுவாங்க. இந்த காலகட்டம் தொழில் வேலை பார்க்கிற இடத்துல தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நண்பர்கள் ஊக்குவித்து தூக்கி விட போற நேரம் அப்படிங்கிறத சொல்லலாம். அவங்க கண்டிப்பா உங்களை சக்சஸா கொண்டு வருவாங்க. அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல ஒரு சிலருக்கு வந்து இந்த காதல் சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் ஏற்படுறதுனால அது மூலியமா மேரேஜ் ஆகிற அமைப்புகள் நடக்கும். அரேஞ்ச் மேரேஜா இருக்கிறதோட இந்த லவ் மேரேஜ் ஜனனகால ஜாதகத்துல 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் தொடர்பு பெற்றிருப்பாங்கல்ல, லக்கணத்துக்கு 5 7, அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல லவ் மேரேஜ் ஏற்படும். காரணம் என்னன்னா 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் சேர்ந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த குறையும் இருக்காது. படிப்போட இந்த காலகட்டத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு விளையாட்டுலதான் அதிகமான குணம் இருக்கும். போட்டி அதாவது முதன்மைத்துவம் பெறணும், நான் ஃபர்ஸ்ட் இருக்கணும் அப்படிங்கிறது படிப்போட விளையாட்டுலதான் இருப்பீங்க. காரணம் என்ன, நீச்ச சூரியனோட சுக்கிரன் சேரும் போதுல விளையாட்டு புத்தியும் அந்த இன்னும் சொல்ல போனா உட்கார்ந்து விளையாடுற விளையாட்டு சுக்கிரன் தான் இன்டோர் கேம்ஸ். அப்ப இன்டோர் கேம்ஸ்ல பெரிய ஆளா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தான் கொடுக்குமே ஒழிய வேற எந்த நெகட்டிவான விஷயங்களையும் கொடுக்காது. உணவு பழக்க வழக்கங்கள் மட்டும் கொஞ்சம் சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதுமானது. காரணம் என்ன, கேது நிக்கிறது சூரியனோட வேது, சூரியன் நீச்சமா இருக்காருங்கிறத மறக்கக்கூடாது. உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும், சரிங்களா? மற்றபடி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த குறையும் இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கும்னே அப்படி சொல்லலாம், சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட இந்த 25 நாள் நீங்க எப்படா ஓட்டுறதுன்னு நினைப்பீங்க. முடிஞ்ச சுக்கிர பெயர்ச்சி எப்படா நம்ம சமாளிக்க போறோம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு காலகட்டம் நடந்திருக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு பெற்று ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்துச்சு. எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை, இம்சை, தலைவலி, என்ன வாழ்க்கடா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ரொம்ப ப்ரெஷரை பார்த்துருப்பீங்க. ஆனா இப்ப சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வராரு, நீச்ச சூரியனோட சேர்றாரு. அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கணும். அப்படிங்கும் போதுல என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்காம இருக்கிற வரையும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன், என் குடும்பத்தை நான் பாக்குறேன். என்ன அப்பா இருந்தாங்கன்னா அப்பாவே குடும்பத்தை பார்க்கறது நம்ம அவர்கிட்ட காசை கொடுத்துருவோம், இந்தாங்கப்பா என்னால இவ்வளவுதான் கொடுக்க முடியும். அப்படி போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது, எல்லாம் நீட்டா போகும், எல்லாமே நீட்டா இருக்கும். பொழுதுபோக்கு ஸ்தாபனங்களா இருக்கட்டும், அதே மாதிரி விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். என்னால எதான் பண்ண முடியும் இதை கொடுத்துட்டு பொறுப்புகளை யாரோ ஒருத்தர் கையில கொடுங்க, அது உங்களுக்கு நல்லதுங்கிறேன். இல்ல நான் தான் பெரிய ஆள், நான் தான் பொறுப்பு எடுத்துக்குவேன் அப்படின்னு நீங்க கொண்டு வரும்போதுல தேவையில்லாத கௌரவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் இந்த சொல்லுவாங்கல்ல, அவர் அப்படி பண்ணுவாரு இப்படி பண்ணுவாருன்னு உங்களை பில்டப் பண்ணியே உங்களை கடன்காரனா மாத்திடுவாங்க. உங்களை பில்டப் இந்த நேரத்துல யாரெல்லாம் பண்றாங்களோ, நீங்க தான் தலைமை தாங்கணும், நீங்க தான் பெரிய ஆள் அப்படின்னு பில்டப் பண்றாங்க, அவங்களாலதான் நீங்க கடன் வாங்க போறீங்க, இல்ல அவங்களாலதான் பிரச்சனை பண்ண போறீங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. பொழுதுபோக்கு இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறீங்க பேர்ல யார்ட்டையும் வம்பு பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க. பொது இடங்களில் தேவையில்லாத சண்டை வேண்டாம். போறோமா, இப்ப படம் பார்க்க போறோம், படம் பார்க்க போறோம்னா படத்தை மட்டும் பார்த்துட்டு வர வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு மாறுங்க. காரணம் என்ன, சுக்கிரன் வந்து பொழுதுபோக்கு இடம், அந்த பொழுதுபோக்கு இடத்துக்கு போறதுனால சூரியன் நீச்ச சூரியனோட சேர்றதுனால அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்து சண்டை போடுறது அப்படிங்கிற அமைப்புகளை கொடுக்கும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த குறையும் இருக்காது. சுப நிகழ்ச்சிகளுக்குள்ள போறது தப்பு இல்லை. நான் திரும்ப திரும்ப ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றேன், பொறுப்புகளை சுமப்பது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்களா இருந்தா இந்த நேரத்துல வேலை பார்க்கறத மட்டும், நம்மளோட வேலையை மட்டும் பாருங்க. நம்ம இந்த டீமுக்கு நம்ம தான் லீடர், இவன் பண்ணலாட்டி நம்ம தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிற வேலை வச்சுக்காதீங்க. அடுத்தவங்களோட கடனுக்கு பொறுப்பேற்றுக்கிறது, அடுத்தவங்களோட வேலைக்கு பொறுப்பேற்றுக்கிறது, இது உங்களோட வேலையே கிடையாது. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க.
அப்படி இருந்தா உங்களுக்கு பாதிப்பு வராது. இல்லை நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணீங்கன்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க. வேலை இல்லாமையோ பணம் இல்லாமையோ ஏதோ ஒரு ரூபத்துல கோர்ட்டு கேஸு வழக்கு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்க்குற சூழ்நிலைகள் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உடல்நல பாதிப்பு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருந்துங்க. சரிங்களா? அடுத்து கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி நீச்சம் படுறதுனால சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வந்து ஜாயின் பண்றதுனால எந்த ப்ரெஷரும் இல்லை. இத்தனை நாள் நீச்சமா இருக்கும் போது கூட அவசரப்பட்டு மூக்க நுழைச்சு மாட்டிக்கிட்டோமோன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப யாரோ ஒருத்தர் நமக்காண்டி வந்து காப்பாத்தி விடுறாரு அப்படின்னு நினைப்பீங்க. சோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட ஆட்கள் அதிகம். இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம், இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் வந்து நிற்பாங்க. தொழில நண்பர்களோட உதவி அதிகமா கிடைக்கும். குறிப்பா உடன் பிறந்த சகோதரிகள், சகோதரன் கூட உதவி பண்ணுவானான்னு தெரியாது, சகோதரிகள் உதவி பண்ணுவாங்க. கூட பிறந்த சகோதரிகள் இருந்தா அவங்களெல்லாம் இந்த நேரத்துல அனுசரணையா அனுசரிச்சு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு பெரிய லெவல் பிளஸ்ஸை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா பினான்சியல் ப்ராப்ளமும் சரி, இல்லை வேற ஏதாவது ஃபேமிலி ரிலேட்டட் ப்ராப்ளமும் சரி, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்து எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் நிதானமா இருக்கணும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் பேசும்போது நிதானமா இருக்கணும். காரணம் என்ன? சுக்கிரன் சூரியனோட நீச்ச சூரியனோட சேர்றாரு. அப்ப என்ன ஆகும்? நீச்ச உச்ச பங்கம் ஏற்பட்டு அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள். இந்த நிலைமையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கைக்கு வர பணம் வர வேகத்திலே காணாம போயிடும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்தை இருந்தாலும் நீச்ச சூரியனோட சேர்வதால் குழந்தைகளுக்காகவோ இல்ல தனக்காகவோ தன் சுகத்துக்காகவோ ஏதோ ஒரு ரூபத்துல அந்த பணத்தை செலவு பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கணவன் மனைவிற்கிடையே இந்த காலகட்டத்துல வாக்குவாதம் பிரச்சனைகள் ஏற்படுத்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சமாதானமா போயிடுவீங்க. அது உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. வேணா சுக்கிரன் உங்க நட்சத்திராதிபதியோட சேர்றதுனால பெரிய அளவுக்கு பாதிக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தொழில் ஸ்தானமும் சகோதரம் தான் இந்த காலகட்டத்துல தூக்கி கொடுக்கும். தாயாரோட உடல்நிலையும் சரி தந்தையாரோட உடல்நிலையும் சரி எந்த பாதிப்பும் இருக்காது. பெரிய அளவுக்கு இம்சை கொடுக்குற காலகட்டம் இது இல்லை. ஐப்பசி ஆரம்பிக்கும் போதே இந்த பிரச்சனை ஐப்பசி 16க்கு அப்புறம் இருக்காது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தேவையில்லாத பிரச்சனை வராது. அதாவது உங்களுக்கு ஆதாயம் தர்றேன், உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்களை ஏமாத்துறதுக்கு யாராவது வருவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து என்ன எப்படி பண்றதுங்கிறத சரி பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் விளையாட்டுத்துறையில கண்டிப்பா சாதனை படைப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.